Welcome friends, இன்றைக்கி வந்து நம்ம ப்ரோக்கோலி பன்னீர் வச்சு எப்படி ஒரு அருமையான பாஸ்தா செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து அரைச்சி சேர்க்குறதுனால சாப்பிடாத பசங்க கூட சாப்பிட்ருவாங்க. அதுக்கு என்ன பண்ணுங்கள், ப்ரொக்கோலியை நல்லா சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பாஸ்தாவையும் வந்து நல்லா வேக வச்சு நம்ம எடுத்து வைக்கணும். தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமா டென் மினிட்ஸ் பாஸ்தா போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா பாஸ்தா ரெடி ஆகிடும். அதை தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ப்ரொக்கோலி, பன்னீர், கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு துண்டு வந்து பூண்டு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ப்ரொக்கோலி ஜாஸ்தி சேருங்க, பன்னீர் வந்து கம்மியாக சேருங்க, அப்போ டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஜீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா நான் கேப்சிகம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெட்டு, க்ரீனு, ஆரஞ்சு மூணு கலர் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட க்ரீன் கலர் இருந்தாலும் மட்டும் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. கேப்சிகம் இல்லை அப்படின்னா வெறும் பச்சை மிளகா மட்டும் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா தக்காளி, நீங்கள் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நான் குட்டி பேபி தக்காளின்றனால கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அது வதங்கணும். இந்த டைமில் வந்து அதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சீசனிங், இது இருந்தால் சேருங்க, இது சேர்க்கணுன்னு ஆப்ஷனல் தான் இது. அதுக்கப்புறமா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அந்த மசாலா நல்லா பாயில் ஆகி வெந்ததுக்கு அப்புறமா வந்து சீஸ் சேர்க்கலாம். சீஸ் வந்து ஆப்ஷனல் தான், சீஸ் இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா சேர்க்க தேவையில்ல. உங்கள்கிட்ட சீஸுக்கு பதிலாக ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தாலும் சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த அந்த பாஸ்தாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா மிக்ஸ் ஆகணும். ஃபைனலாக இதில் கொஞ்சம் மிளகு தூள் தூவி இறக்குனீங்க அப்படின்னா ஒரு அருமையான ப்ரோக்கோலி பன்னீர் பாஸ்தா ரெடி. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.